தேவஹிதம் யதாயுஹு. யாகத்தில் குருநாதர் சொன்னது வந்து, உன்னுடைய ஆயுட்காலத்தை இறைவனுக்காக தபஸ்விகளுக்காக அர்ப்பணித்து விடு. உன்னுடைய சரீரம் வந்து ரெண்டு வேளையும் உட்கார்ந்து இறைவனுடைய உபாசனை செய்வதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய ஜீவாத்மா, நானாக இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் ஜீவாத்மா. ஜீவாத்மாவுடைய குணங்கள் வந்து மாறாதவை. எல்லாருடைய குணமும் ஒன்று தான். ஆனால் நம்மளுடைய கர்மங்கள் வெவ்வேறு. நான் ஒரு கர்மம் செய்கிறேன், நீ ஒரு கர்மம் செய்கிற. ஸோ கர்மத்தினால நம்ம மாறுபட்டிருக்கோமே தவிர நம்ம ஜீவாத்மா நம்ம எல்லாருமே ஒன்று தான், ஒரே சுவாவம் உடையவர்கள் தான். அதனால் இந்த மனித உடலை இறைவனின் உபாசனைக்காக காலை மாலையில் அர்ப்பணித்து தேவஹிதம் யதாயுஹு, உன்னுடைய வாழ்க்கையை வந்து இறைவனுக்காக நீ அர்ப்பணிக்க வேண்டும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் போயிண்டே இருக்கு. உன்னுடைய உடல் ஒழுங்காக இருக்கும்பொழுது நீ உபாசனை செய்யலைன்னா நாளைக்கு இந்த உடல் கிடைக்காம போயிடும். இல்லாட்டி இந்த உடலில் வந்து ஏதாவது சேதம் ஏற்பட்டு விட்டால் நீ உபாசனை செய்ய முடியாது. ஸோ உடம்பு நல்லா இருக்கும்பொழுது இறைவனுடைய உபாசனையை ஸ்ரத்தையோட செய்ய. ஆனந்த ஸ்வரூபன் அவன். அது ஜீவாத்மா வந்து சூக்ஷ்ம தத்துவம். ஜீவாத்மாவிற்கு இந்திரியங்களை இறைவன் கொடுத்திருக்காரு. நம்ம என்ன பண்றோம்? இந்திரியங்களை வச்சு நம்ம காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்துல நம்ம நம்மளுடைய இந்திரியங்களை ஈடுபடுத்துறோம். ஆனா இந்திரியங்களை வச்சு நம்ம என்ன பண்ணோம்? குருநாதர் சொன்னது, நீ சேத்தன ஜீவாத்மா, உன்னுடைய இந்திரியங்களை வச்சு யாகம் போன்ற சிரேஷ்டத்தமான கர்மங்களை நீ செய்ய வேண்டும். குருநாதர்கிட்ட போய் உட்கார்ந்து வேதத்தை கேட்க வேண்டும், யோகாபியாசம் செய்ய வேண்டும். ஏன்னா உன்னுடைய பிறப்பின் காரணமே, பிறப்பு பிறப்பிற்கான முக்கிய குறிக்கோள் இறைவன் பக்தி மட்டுமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு டேஸ்ட் டேஸ்ட்டாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறோம், இந்திரியங்களை ஸ்பர்ஷம் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறோம், ஆப்போசிட் செக்ஸை தொடுறதுக்கு ஆசைப்படுறோம். காதால் வந்து நல்ல விஷயங்களை கேட்கறதோட ஜாஸ்தியாக நம்ம வம்பு பேசுறது கேட்குறோம் காதால். அது மாதிரி இந்திரியங்களுடைய ஆகர்ஷணம், இந்திரியங்களை வந்து நம்ம தவறாக உப உபயோகிக்கிறோம். ஸோ குருநாதர் சொன்னது, இந்திரியங்களை சிரேஷ்டதமாய கர்மணா ஆப்யாயத்வமக்னயா, இந்திரியங்களை சிரேஷ்ட கர்மங்களை செய்வதற்காக நீ வந்து உபயோகிக்க வேண்டும். உன்னுடைய முழு ஆயுட்காலம் வந்து இந்த மார்க்கம் வேத மார்க்கத்தில் அர்ப்பணித்து விடு உன்னுடைய முழு ஆயுட்காலத்தை. அதுக்காக மட்டுமே நீங்க வந்திருக்க. உன்னுடைய குறிக்கோள் வந்து இறைவன். பணம் சம்பாதிக்கிறது குறிக்கோள் கிடையாது. நல்ல மனைவியை அடையிறது குடி குறிக்கோள் கிடையாது. நல்ல பசங்களை பெற்றுக்கணுங்கிறது குறிக்கோள் கிடையாது. அதெல்லாம் ஒரு நடக்க வேண்டிய விஷயம். ஆனால் அது எய்ம் கிடையாது. உன்னுடைய எய்ம் இறைவன் மட்டுமே அப்படிங்கிற விஷயத்த நீ தியானத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இறைவன் சொல்றார் ரிக்வேதத்தில், அக்னிம் ஈடே புரோஹிதம், ஆசைப்படுவதென்றால் இறைவனுக்காக ஆசைப்படு. இச்சை ஈடனா இச்சை, இறைவனுக்காக இச்சைப்படு. நம்ம எதற்காக இன்னைக்கு இச்சைப்படுறோம்னு நம்மளே பார்த்தோன்னா, கார் வேணும், பங்களா வேணும், கல்யாணம் நல்லா நடக்கணும், குழந்தை பிறக்கணும், பணம் வேணும், பதவி வேணும், யாரும் என்னை அவமானப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி இச்சை வச்சுருக்கோமே தவிர இறைவன் மேலே நமக்கு இச்சை இல்லை. ஏன்னா வந்து சரீரத்தில் குருநாதர் சொன்ன பாயிண்ட் என்னென்னா, சரீரத்தில் ஒரு நாள் நம்மளுடைய சரீரத்து மேலே யாராவது ஒருத்தன் நெருப்பு போட தான் போடுவான். நம்ம இறந்த பிறகு நம்ம சரீரத்தை அக்னிக்கு ஆகுத்தியா இட்டே ஆக வேண்டும். நம்ம சரீரம் நம்மளோட வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் இறந்தவர்களுக்காக அழாத, உன்னுடைய சரீரம் அழியப் போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய ஜீவாத்மா, நீ வந்து ஜீவாத்மா, உன்னுடைய உடலை இந்த மார்க்கத்தில் செலுத்து. ஏன்னா மரணம்ங்கிறது இறைவனுடைய மாற்ற முடியாத நியமம். யா ஜனனம் இருந்தால் மரணம் நடந்தே ஆகும். சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு மரணம் இல்லை என்றால் ஒரு செகண்ட் இந்த உலகத்தை யோசிச்சுப்பார். இன்னைக்கு இப்போ எட்டு கோடி எண்பது எட்டு பில்லியன் பேர் இருக்கான், எட்நூறு கோடி பேர் இருக்கான். சப்போஸ் யாருமே இறக்கலைன்னா ஒரு செகண்ட் யோசிச்சுப்பார். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு யாருமே இறக்கலை பூமி இல்லைன்னா பூமி தாங்காது. ஸோ இறப்புங்கிறது இயற்கை. எப்படி பிறப்பு இயற்கையோ அதே மாதிரி இறப்பும் இயற்கை. ஸோ மரணத்தை பார்த்து நம்ம பயப்படாமல் மரணத்திற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து ஆக வேண்டும். ஸோ உன்னுடைய திங்கிங், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான பாயிண்ட்ஸு. உன்னுடைய திங்கிங் வாழ்க்கையில் வந்து உன்னுடைய திங்கிங், உன்னுடைய மனைவியுடைய திங்கிங், விசாரம், எல்லாருடைய திங்கிங்கும் ஒரேடியாக மனை மனைவி இல்லாட்டி ஹஸ்பண்டு இல்லாட்டி பசங்க, அம்மா அப்பா, வீட்டில் இருக்கிறவங்களுடைய திங்கிங் ஒன்றா ஆயிரு ஆயிடுத்துனா, அதே மாதிரி சொசைட்டியில் இருக்கிற திங்கிங் எல்லாருமே ஒரே மாதிரி சிந்தனை வந்து விட்டதென்றால், வேத சிந்தனை வந்து விட்டதென்றால் யோசிச்சு பாரு எவ்வளோ அருமையாக இருக்கும். யாருமே இறப்பை கண்டு பயப்பட மாட்டார்கள், யாரும் இறப்பிற்காக அழமாட்டார்கள், காமத்தில் மோகத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஸோ இந்த வேத ஞானம் இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியான இடத்துல தான் இருக்குது. இன்னும் மேபி குருநாதர் சொன்னார் இந்த வார்த்தை, மேபி நாற்பது ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வேத ஞானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வேதத்தை பிரச்சாரம் பண்ணுறாங்க, சில பேர் கேட்குறாங்க. ஸோ மேபி டைம் ஆகும், பட் ரொம்ப வருஷம் ஆகும். நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வேதம் வருவதற்கான வாய்ப்பு தெரியறது அப்படின்னு குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, பைசா பணம் வந்து மாயை கிடையாது. பணத்தில் நம்ம வந்து பணம் சம்பாதிப்பது சம்பாதிக்க வேண்டாம்னு இன்னைக்கு இருக்கிற சாமியார்கள்லாம் சொல்கிறது தப்பு. பணம் ரொம்ப முக்கியம். ஆ குறிக்கோளாக வச்சிருக்கிறது, அதை இதுதான் குறிக்கோள்னு வச்சுக்கிறது தான் தப்பு. உண்மையான மாயை என்னன்னா பணத்து மேலே நமக்கு இருக்கிற ஈர்ப்பு, அதுதான் மாயை. பணம் மாயை கிடையாது, நமக்கு இருக்கிற அட்டாச்மெண்ட்டு தான் மாயை. ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தினால ஆன அந்த அட்டாச்மெண்ட்டே மாயை. ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்னார், ஏன் உனக்கு பணத்து மேலே அட்ராக்ஷன் இருக்குன்னா, ஏன் உனக்கு உன்னுடைய பொண்டாட்டி மேலே அட்ராக்ஷன் இருக்குது, உன்னுடைய பசங்க மேலே அட்டாச்மெண்ட் இருக்குது, ஏன் ஏன் இறைவன் மேலே இல்லைன்னா, இறைவன் வந்து நிராகார், இறைவன் கண்ணுக்கு தெரியாதனால, கண்ணுக்கு தெரிஞ்ச வஸ்து மேலே உனக்கு அட்ராக்ஷன் வருது, கண்ணுக்கு தெரியாத வஸ்து மேலே அட்ராக்ஷன் உனக்கு வருதில்லை. ஏன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத வஸ்துவை நீ முதலில் நம்புவதில்லை, ரெண்டாவது அதை பற்றி உனக்கு தெரிவதில்லை. ஸோ அதனால் ஆச்சாரியர்கிட்ட போய் உட்கார்ந்து ஞானத்தை கேட்டு இந்திரியங்களை கட்டுப்பாடு செஞ்சு பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிக்காவிட்டால் நீயும், இது வார்த்தை குருநாதர் சொன்னார், நீயும் பசுவும் ஒன்றுதான். பசுனா வந்து பசுன்னு சான்ஸ்கிரிட்ல பசுனா வந்து மிருகம். ஸோ குருநாதர்கிட்ட போய் இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து வேத ஞானத்தை கடைபிடித்தால் மட்டுமே நீ மனிதன், இல்லாட்டி நீ வந்து பசு மட்டுமே. ஸோ அதனால் நம்ம வந்து இறைவனை பற்றி நமக்கு இறைவன் மேலே பிரியம் ஏன் ஏற்படுறது இல்லைன்னா, இறைவனை பற்றியான, இறைவன் நிராகாரமானவன். ஸோ கண்ணுக்கு தெரியாதனால அவனுடைய குணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலைன்னா நம்மளும் மிருகம்தான், நமக்கும் மிருகத்திற்கும் வித்தியாசமே கிடையாது. மிருகத்திற்கு வந்து வேற வேலை கிடையாது. செக்ஸ் பண்ணுறது, சாப்பிட்றது, தூங்குறது தூங்குறது மரணத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சிக்கிறது, இதுதான் மிருகங்களுடைய மிருகங்களுடைய வேலை. உன் வேலை அது கிடையாது. உன் வேலை இந்த நாளை தவிர அஞ்சாவது வேலைன்னா இறை உபாசனை, தர்மத்தை கடைபிடித்தல், தர்மத்தை நிலைநாட்டுதல், பெரியவங்களுக்கு சேவை செய்தல், நாட்டுக்கு சேவை செய்தல், இதெல்லாம் உன்னுடைய கடமை. எந்த ஒரு மிருகமும் நாட்டுக்கோ இல்லாட்டி அது வந்து தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கோ கிடையாது. நீ வந்து அதை பண்ணணும், ஆனால் நீ பண்ணுறதில்ல. தரம் ஹி ஏக் விசேஷ் விசேஷ் தர்மேன ஹீனா நரஹ பசுபீஹி. தரம் இல் தர்மம் இல்லை என்றால், வேதம் இல்லை என்றால் நீயும் மிருகமும் ஒன்றுதான் அப்படிங்கிற ஒரு ரிஷியோடைய வாக்கியத்தை குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் வந்து குருநாதருடைய சரணத்திற்கு சென்று குருநாதர் சொல்கிற சொல்கிற விஷயத்தை நல்லா பொறுமையாக கேட்டு அதை மனசில் மனநஞ்சிந்தனம் பண்ணி அதை ஆச்சரணம் பண்ணும். ஆச்சரணம்னா வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாயை ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம் இந்த உன்னுடைய வாழ்க்கையை மண்ணோட மண்ணாக்கிவிடும். ஸோ இது வந்து நம்ம ஏன் சுகமாக இருக்க மாட்டேங்கிறோன்னா ஒரே காரணம் மட்டுமே. உங்களுக்கு மனசுக்குள்ள சுகம் ஏன் இல்லை? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ நேரம் சுகம் இருக்குது, எவ்வளோ நேரம் ஆனந்தம் இருக்குன்னா ஜீரோ. ஆ இந்திரிய சுகம் பெறுறோம், நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றோம், பணம் இருந்தால் நல்லா சாப்பிட்றோம், உடல் வாலிபம் இருந்தால் வந்து காமசுவை அனுபவிக்கிறோம். அஞ்சு அஞ்சு நிமிஷம் பத்து பத்து நிமிஷம் அவ்வளோதான். சாப்பிட்ற சாப்பாடுற சாப்பிட்ற வரைக்கும் தான் அந்த சுவை. சாப்பிட்ட பிறகு அந்த சுவை துக்கமாக மாறிடும். ஸோ ஏன் நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பிரசன்னமாக சுகமாக இருக்க முடியலன்னா காரணம் அவித்யாவில் இருக்கோம். அவித்யா மட்டுமே காரணம். யார் எந்த மனிதனுக்கு அவித்யா இல்லையோ, குருநாதர் சொன்னார் இப்போ என்ன பாரு, நான் எப்பொழுதுமே ஆனந்தமாக இருப்பேன். ஏன்னா அவித்யா அழிந்து விட்டது. அவித்யா இல்லாத மனிதன் எப்பொழுதுமே சுகமாக இருப்பான். அவித்யா உள்ள மனிதன் எவ்வளவுதான் சுகம் கிடைச்சாலும் அவனால் சுகத்தை அனுபவிக்க முடியாது. அப்புறம் குருநாதர் எழுதின நிறையா பஜன் பாடினார். நிறையா பஜன் அவர் எழுதின பஜனுடைய அர்த்தங்களை சொன்னார். அதை நான் தமிழில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் எழுதின பஜனுடைய ஆழ்ந்த அர்த்தங்கள் சொன்னார். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது அப்படிங்கிற பஜத்தை பஜன் பற்றி மந்திரத்துலேருந்து பஜனை எழுதினார். ரொம்ப அருமையான பஜன்லாம் பாடினார் இந்த வாட்டி. ஸோ குருநாதர் என்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, கடக்கிறதுக்கு இந்த இந்த வாழ்க்கை, இந்த தீர்க்க முடியாத கடலை, தீர முடியாத இந்த சமஸ் சம்சாரத்தை கடப்பதற்கு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்தான், வேதம் மட்டுமே. இதை தவிர வேற எல்லா வழியும் உன்னை மரணத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த ஒரு வழி மட்டுமே உன்னை மோட்சத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த விஷயத்தை நினைவு வச்சுக்கோ. நீ வந்து ஜிக்யாசுவாக இருந்தால் நீ வந்து தவத்தின் மூலமாக இந்த ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தை நீ வெல்ல முடியும். இல்லை என்றால் இந்த உலகம் உனக்கு போக பதார்த்தம் மட்டுமே. இந்த உலகத்துல நீ போகத்திற்காக வருவாய், போக போகித்து கொண்டே இருப்பாய். திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து இந்த உலகத்துல இருக்கிற போகத்தை மட்டுமே நம்ம போகிப்போம், மோட்சத்தை அடைய முடியாது. ஸோ அதனால ஜிக்யாசுவாக மாற வேண்டும். எவ்வளோ பாயிண்ட்ஸ் பாருங்களேன் அந்த பத்து நிமிஷத்தில். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பேன்னா இதை வந்து குருநாதர் நாலஞ்சு மணி நேரம் பேசினார். நான் சுருக்கமாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். எவ்வளோ பாயிண்ட்ஸ். ஜிக்யாசுவாக மாறு, அவித்யாவை அடியோடு அழிக்க வேண்டும், இறைவனின் உபாசனை செய்ய வேண்டும், இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணணும், பிரம்மச்சாரியத்தை காப்பாற்றணும். இந்திரியங்கள் எந்த இடத்துல அட்ராக்ஷன் ஆகுதோ அந்த அட்ராக்ஷனை கம்மி பண்ணுறதுக்கு தபஸ்வியா மூலம் தபஸ்யா மூலமாக கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அதனால் வந்து இந்த ரச்சனா ரச்சனாக்கார், ரச்சனானா வந்து உலகம், கிரியேஷன், ரச்சனாக்கார்னா கிரியேட்டர், படைத்தவன். நம்ம படைப்பை பூஜிக்கிறோம், படைத்தவனை மறந்து விட்டோம், படைப்பவனை மறந்து விட்டோம். சிம்பிளாக சொல்ல போனால். ஸோ படைப்பவனை மறந்து விட்டதால் நீ வந்து துக்கத்தில் இருக்க, நீ அவித்யாவில் இருக்க. இன்னும் வந்து குருநாதர் சொன்னார், ஒரு சயின்டிஸ்ட் பற்றி சொன்னார். ஒரு பேர் குருநாதர் சொல்ல முடியல. அந்த சயின்டிஸ்ட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன் யூடியூப் கூகுள் ஜெமினியில் இருந்தது, பேர் மறந்துட்டேன். சயின்டிஸ்ட் என்ன பண்ணா, சரி யார் என் ஆத்மானா என்ன, ஆத்மாவுடைய சொரூபம் என்ன அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ரொம்ப ஆராய்ந்து பைத்தியம் ஆயிட்டான். கடைசியில் என்ன பண்ணா, எனக்கு ஆத்மானா கிடைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சாக போகிற ஒரு மனுஷனுடைய உடலுக்காக அலைஞ்சிருந்தான். அந்த சாக போகிற மனுஷனின் உடலை நம்ம வந்து என்ன நடக்குதுன்னு நம்ம ஆராய்ஞ்சா நம்ம ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு எந்த உட எந்த மனுஷனும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளை சாக கிடந்த அந்த பிள்ளையை வந்து டப்பாவில் போட்டு என்ன பண்ணான், வெயிட் பார்த்தான். இப்போ இந்த இந்த குழந்தை சாவ போகிறது, இந்த பையன் சாவ போகிறான், சரி ஓகே, செத்த பிறகு எவ்வளோ வெயிட் இருக்குது, செக்கு சாகிறதுக்கு முன்னாடி வெயிட் பார்த்தா இருபத்தி மூணு கிராம் கம்மியாச்சான். அது எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, ஜெமினியில் சர்ச் பண்ணி பாருங்கள். இருபத்தி மூணு கிராம் சோலோட வெயிட்டு அப்படின்னா, சோல் வந்து இருபத்தி மூணு கிராமில் அளக்க முடியாது, சோலுக்கு வெயிட் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக நம்ம வந்து ஆராய்ஞ்சோம். ஸோ ஆத்மாவை நான் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு ஆராய்ஞ்சேன்னா, ஆத்மாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உனக்கு அஷ்டாங்க யோகம் தெரிய வேண்டும், அஷ்டாங்க யோக தவம் செய்ய வேண்டும், ஆத்மாவை நீ அனுபவிக்க முடியும். ஆத்மாவை நம்ம வந்து போய் வெயிட் பார்க்க முடியாது, ஏன்னா ஆத்மாவுக்கு வெயிட் கிடையாது. ஏன்னா ஆத்மா எந்த ஒரு பொருளால் ஆனது ஆன வஸ்து கிடையாது, அது ஒரு திவ்ய பதார்த்தம், அபௌத்திக் பதார்த்தம். பௌத்திக் பதார்த்தத்துக்கு வெயிட் இருக்கும், ஆட்டம்க்கு வெயிட் இருக்கும், எலக்ட்ரானுக்கு வெயிட் இருக்கும். சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், எலக்ட்ரானோட வெயிட் என்ன, மாஸ் என்ன, வெயிட் இல்லை மாஸ், எல்லாத்துக்கும் மாஸ் இருக்கும், ஆத்மாவுக்கு மாஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்ன விஷயம்னா, இறைவனை இறைவனுடைய ஞானத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலன்னா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பண்ணுவோம். தன்னுடைய பெற்ற பெற்றெடுத்த அந்த ப அவ்வளவு பைத்தியம் முத்தி போய் சைக்கோவாகி அவன் தன்னுடைய குழந்தை சாகிறது கூட அவனுக்கு இது தெரியல, தன்னுடைய குழந்தை சாக போகிறதுன்னு தெரிஞ்சிட்டு அதை டப்பாவில் போட்டு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இறைவனுடைய உபாசனை செய்யுங்க, இல்லாட்டி தேங்க்லெஸ்ஸாக மாறிடுவீங்க, தேங்க்லெஸ் பீப்புளாக மாறாதீங்க. அப்புறம் குருநாதர் வந்து இந்த ரிகுவேதத்துடைய பத்தாவது மண்டலம் நூற்றி இருபத்தி ஒம்போதாவது சூக்தம், உலகத்தின் படைப்பு, அந்த ஏழு மந்திரங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த ஏழு மந்திரத்தை பற்றி நிறையா தடவை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ந சத்தா ஆசீத் ந அசத்தா ஆசீத் ந வியோமோ ஆசீத் ந ரஜோ ஆசீத் அப்படின்னு ஒரு மந்திரம் வரும், நாசதிய சூக்தம். ஸோ அதை திருப்பி பாருங்கள். ஸோ அந்த மந்திரங்கள் எல்லாம் குருநாதர் எக்ஸ்பிளைன் பண்ணார். எதுவுமே இல்லை அந்த நேரத்தில், எதுவுமே இல்லை, படைப்பு இல்லை, எதுவுமே இல்லை, சூன்யமும் இல்லை. எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா சூன்ய ஸ்டேஜும் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்த இருட்டான நிலையில் அந்த இருந்த அந்த பிரகிருத்தியை இந்த மாதிரி உலகமாக ஒரு ஒரு சக்தி மாற்றி விட்டது நமக்காகனா, அந்த இறைவன் மேலே நம்ம எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். நமக்காக கண்ணு காது இந்திரியங்களை கொடுத்து நீ மோட்சத்தை அடை அப்படின்னு ஒரு வழிவகுத்து நமக்கு இறைவன் வேத ஞானத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால வேதத்தை மட்டும் வேதத்தை நீ கடைப்பிடி, குருநாதருடைய சரணத்துக்கு வா அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் கடைசியாக கடைசியால் யோகியை பற்றி சொல்லும்பொழுது இறை குருநாதருடைய சமாதி அடைஞ்ச அந்த ஸ்டேஜை பற்றிலாம் சொன்னார். சொல்லும்பொழுது சொன்னார், இந்த மாதிரி விஷயங்கள் நான் யாரோடையும் ஷேர் பண்ணக்கூடாது, பட் தெரியாதனமாக நான் பண்ணிட்டேன். முன்னாடி பண்ணியிருக்கேன் சில பேரோட, நான் என்னுடைய சமாதி அனுபவத்தை நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தப்பு, ஏதோ ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டேன். பட் ஆனால் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லிட்டு குருநாதர் சொன்னார், சமாதி அடையும் பொழுது யோகி பரிசுத்தமாக மாறிடும், யோகியுடைய உடல் கூட சுத்தமாக மாறிடும். உடல் வந்து எவ்வளோ அழுக்கான வஸ்து, அந்த அழுக்கான உடலும் யோகியின் அந்த உடலும் சுத்தமாக மாறிடும். அப்போ குருநாதர் சொன்னார், நான் உட்கார்ந்து தவம் செஞ்ச அந்த, நான் சமாதி அடையும் முன்னாடி அந்த தவம் செஞ்ச அந்த ஆசனம் வந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு போனார். ஆசனத்தை மிலிட்ரி ஏரியாலேருந்து அவருடைய குருநாதர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. அது வச்ச அந்த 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 ஆசனம் வச்ச அந்த டப்பால மரும் அவ்வளவு சென்ட் வாசனையாம், அவ்வளோ அழ திவ்ய ஆன திவ்ய அவ்வளோ நறுமணம். அதான் அவர் அந்த சிஷ்யன் சொல்லியிருக்காரு, எழுதியிருக்காரு புக்கு புத்தகத்தில், ஒரு புத்தகத்தில், எங்கள் குருநாதருடைய வீட்டுக்கு அந்த ஆசனத்தை கொடுத்துட்டு நான் வெறும் காலி பெட்டியை எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு பீகாரில் நான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி எங்கள் வீட்டுக்கு நான் வந்து திருப்பி பெட்டியை திறக்கிறேன், பெட்டியில் இன்னும் அந்த வாசனை இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய திவ்ய அனுபவம்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஸோ குருநாதர் சொன்னார், ஏன்னா யோகி தவம் செஞ்சு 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 யோகிக்குள்ளே இருக்கிற மலம் மூத்திரம் கூட போயிடும். மலம் இருக்காது, மூத்திரம் இருக்காது. சாப்பாடு இன் இன்டேக் இருந்தால் தானே அவுட் அவுட் கோயிங். சாப்பாடு சாப்பிட்டா தான் மலம் மூத்திரம், தண்ணி குடித்தா தானே மூத்திரம். சாப்பாடு சாப்பிட்ற அந்த யோகி தன்னாலேயே சாப்பாடு நிறுத்திடுவார், தண்ணி குடிக்கிறது நிறுத்திடுவார். தவம் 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 செஞ்சு செஞ்சு அவ்வளோ பியூரிட்டி ஆகிடுவார் அந்த சமாதி அடையும் பொழுது. ஸோ அது குருநாதர் அந்த விஷயங்கள்லாம் சொன்னார். அப்புறம் வந்து ஏதோ ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு அட்வைஸ் சொல்லும்பொழுது குருநாதர் சொன்னார், மோகத்தை விட்டுவிடு. இந்த மோகம் அட்டாச்மெண்ட் வந்து உன்னை வந்து உண்மையிலிருந்து உண்மையை வந்து கண்மறைச்சிடும். உனக்குள்ள உனக்கு முன்னாடி உண்மை இருந்தாலும் அந்த உண்மை உன் கண்ணுக்கு தெரியாது மோகத்தின் மூலமாக. அந்த அந்த மோகம் அட்டாச்மெண்ட் மூலமாக நீ லோபியா மாறிடுவ, அகங்காரியா மாறிடுவ, அதர்மியா மாறிடுவ. ஸோ மோகத்தை விட்டுவிடு. நான் சொல்கிற ஞானத்தை, வேத ஞானத்தை ஆழ்ந்து மனனம் சிந்தனம் பண்ணி தினசரி நீ வந்து இந்த இந்த இறை உபாசனையை கண்டினியூ பண்ணிட்டே இரு. அப்புறம் நிறையா நாலு மணி நேரம் பண்ணார். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சார். என்ன சொல்கிறாருன்னா, தபஸ்யா தபசா தபத்வம், தவம் செஞ்சு செஞ்சு எப்படி நான் தவம் செஞ்சு செஞ்சு என்னுடைய எலும்பு கூடு வெளில வந்துருச்சு. குருநாதர் சொல்லுவார், நான் தவம் செஞ்சு என்னுடைய எலும்பு கூடு வெளில தெரியுது. உடலில் இந்த சட்டை, நான் சட்டை போடாமல் இருந்தேன்னா வெறும் எலும்பு மட்டும்தான் தெரியும், எலும்பு கூடு வெளில தெரியும். அந்த அளவுக்கு ரத்தம் உறைஞ்சு போயிடுச்சு, சதை உறைஞ்சிருச்சு, சதெல்லாம் சுருங்கிடுச்சு, எலும்பு வெளில தெரியுது. வெள்ளை கலர் எலும்பு அது எல்லோவா மாதிரி வெளில தெரியுது. உடல் ஃபுல்லாக அவ்வளோ மெலி தப்ப தவம் செஞ்சு செஞ்சு உடல் ஃபுல்லாக சுட்டெரிச்ச மாதிரி அப்படியே எலும்பு கூட மாறிடுச்சு. அவ்வளவு தவம் செஞ்சேன் நான் என் வாழ்க்கையில், நீயும் தவம் செய். அதே மாதிரி இறைவனுடைய ஆனந்த ஸ்வரூபத்தை, அவனுடைய நாம நாமத்தை, அவனுடைய நாம ஜபத்தை செய்யும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து அந்த ஆனந்தத்தில் மூழ்கி அவனுடைய நாமத்தை ஜபம் செய். அனந்தாவை வேதக அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் வந்து யாகத்தை முடிச்சார். இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் யாகத்தில் சொன்னார், அது அப்புறம் வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள் சொன்னார். பிடிச்சிருக்குன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.